திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் அரண்மனை குடும்பம். முதலில் நாம் அசோகமித்ரன் அவர்களின் முன்னுரையை பார்ப்போம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவனது மூதாதையர் ஏதோ ஒரு வடிவில் இருப்பதை சுட்டிக்காட்டி அது மறு ஜென்மமில்லையா என்று மண்ணாங்கட்டியார் கேட்ட கேள்வி அசோகமித்ரனை மட்டுமல்லாது கனபாடிகளையும் பெரிய அளவில் சிந்திக்க வைத்தது. இருந்தாலும் அதன் உள்ளிருந்து ஒரு கேள்வியும் துளிர்த்தது. சாமி, நீங்க சொன்னதை வச்சே ஒரு கேள்வி கேளு. என்னுடைய முன்னோர்கள் என் உடம்பில் உள்ள உறுப்புகளில் இருக்கிறாங்கங்கிறத என்னால் குழப்பம் இல்லாமல் புரிஞ்சுக்க முடியுது. அவங்களோட கலவையாக நான் இருக்கேங்கிறதும் புரியுது. அப்படி பார்த்தா இதில் நான் தனியான ஒருத்தன் இல்லையா? நான் யாருன்னு தானே கேட்குற நீ? ஆமாம், கொஞ்சம் திரும்பிப்பார். ராமானுஜரில் ஆரம்பித்து திருவண்ணாமலை ரமணர் வரை இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு தான் அல்லாடுனாங்க. அதுலேயும் இந்த ரமணசாமி அல்லாடின மாதிரி ஒருத்தர் அல்லாடி இருக்கவே முடியாது. நான் யாரு? என் பேர் தான் நானா? இல்லை என் முகம்தான் நானா? இல்லை குரலா? இதயமா? மூளையா? எது இதில் நான்? அந்த மனிதன் தன்னை பற்றி தெரிந்து கொள்ள தவிச்ச மாதிரி யாருமே தவிச்சிருக்க மாட்டாங்க. கடைசியில் கண்டுபிடிச்சாரா? பிடிச்சாரா? அந்த கேள்விக்கு பாடமாகவே ஆயிட்டாரு. அவர் கண்டுபிடிச்சதை கொஞ்சம் விளக்குங்க சாமி. விளக்கெல்லாம் முடியாது. அதுக்கான விடை சத்தத்தில் இல்லை, உணர்வது தான் இருக்குது. இப்படி சொன்னால் எப்படி சாமி? இதுதான் சரியான பதில். உணர்ந்தவன் சொன்னதில்லை, சொல்பவன் உணர்ந்ததில்லை. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். சரிங்க சாமி, நான் திரும்பி பாம்பு கிட்டே வர்றேன். அது பற்றின ஆராய்ச்சி தான் என்னை உங்கள் வர கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. பாம்பு ஒரு விஷ ஜந்துன்னு மட்டும்தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அது நம் உயிரணுவோட மூலம். உயிர் உள்ளவைகள்தான் அதோட உணர்வு பூமிக்கு உள்ள வெளியே நீர்லேன்னு மூன்று தளங்கள்லேயும் உயிர் வாழ முடிஞ்ச ஒரே உயிர்னு அதன் பரிணாமங்கள் எல்லாம் உங்கள் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. அந்த வகையில் மனிதனை விடவே அதுக்கு ஆற்றல் அதிகம்னு எடுத்துக்கலாமா? இல்லை, மனிதன்தான் மேலானவன். அவன் அறிவுக்கு மிஞ்சியது எதுவுமே இல்லை. எந்த அறிவு ஞான பிரகாசமாகும்போது அவன் கடவுளாகின்றான். அதே சமயம் மனிதனுக்கு அடுத்து அவனால் நெருங்க முடிஞ்சதாய் இருப்பதை சர்ப்பம்னு சொல்லலாம். நெருங்க முடிஞ்சதாவா? பார்த்தாலே பயத்தை தந்து ஓட வைக்கிற பாம்பை எப்படி நெருங்க முடிஞ்ச ஒன்னா நீங்கள் சொல்கிறீங்க சாமி? நெருங்க முடிஞ்சதுன்னா உருவத்தில் அல்ல, ஆத்மாவால், உயிர் காற்றால. மண்ணாங்கட்டியார் சொன்ன விதமே மிக மர்மமான ஒன்றை சொல்வது போல இருந்தது.
ஒரு மனிதன் மிக நெருங்க முடியாத ஒன்றாக பிற உயிரினங்களில் சர்ப்பங்களே முதலாவதாக இருக்கின்றன என்கின்றார் மண்ணாங்கட்டியார். அவருடைய கருத்தும் நெருங்க முடிவது என்பதும் கூட உடம்பால் அல்ல, உயிர்காற்றால் என்றும் அவர் கூறிய கருத்துக்கள் அசோகமித்திரனை கூர்ந்து பார்க்க வைத்தன. என்ன பார்க்குற? உயிர்காத்துன்னா புரியலையா? உன் இறுதி மூச்சு உள்ள காத்தைத்தான் நான் சொல்கிறேன். காத்து நின்று போகுது, உடனே இதயமும் நின்று போயிடுது, ரத்த ஓட்டமும் நின்று போயிடுது, அவ்வளவுதான். மற்ற பூதங்களோட தொடர்பெல்லாம் விட்டு போய் உடம்பு பிணமாயிடுது. பணம்னா மதிப்புள்ளதுன்னு அர்த்தம். அந்த பணத்துக்கு கொம்பு முளைச்சா பிணம், ஒரு மதிப்பும் இனி அதுக்கு கிடையாதுன்னு அர்த்தமாயிடுது. உடம்பு பிணமாக முதல் காரணம் உயிர் காத்து தான். இந்த காத்தோட அளவு ஒரு கட்டை வில நகமளவுன்னு கண்டுபிடிச்சவனே நசிகேதன். இந்த காத்தை தான் யோகிகள் தங்களுடைய யோக பயிற்சியினால், குறிப்பாக வாசி யோகத்திலே தங்கள் வசப்படுத்தி மனதையும் முழுதாக அதன் மேல் கொண்டு போய் நிறுத்தி கொள்கிறார்கள். இந்த யோகிக்கு மட்டும்தான் சாத்தியம் இது. ஒரு அவயோகியான உன்னால் சிறுநீரையும் மலம் போகின்றதையும் தன் தன்னிச்சையாக கட்டுப்படுத்தி விட முடியும். யோகிகள் உடம்புல சகல பாகத்தையும் கட்டுப்படுத்தி விடலாம். அப்படி எல்லாராலையும் செய்ய முடியாது. எப்படி எத்தனை கோடி பேர் ஒரு தேசத்திலே இருந்தாலும் ஒருவரால் மட்டுமே ஜனாதிபதியாக ஆக முடியுமோ அப்படித்தான் இதுவும். தன் உடம்பு புரியவும் ஒரு விதி வேணும். நான் முன்பு சொன்னது போல ஒவ்வொரு உடலிலும் இருபத்தி எட்டு பாட்டன் பாட்டிமார்களுடைய தொடர்பு இருக்கிறது. அவங்க பாவ புண்ணியங்களும் அந்த உடம்புல தான் இருக்கு. எல்லா கணக்கையும் தீர்த்து முடிச்சாதான் உன் உடம்பு உனக்கே உனக்குன்னு ஆகும். எல்லா கர்மங்களும் தீர்ந்துட்டாலே யோக முயற்சிகள் தானா வந்துடும். அப்படி முயற்சி செய்து உடம்பை தன் கட்டுப்பாட்டுக்குள் முழுமையாக கொண்டு வந்துவிட்டால் அந்த உடம்போட உயிரை எவனால் கூட எடுக்க முடியாது. அந்த உயிரை எந்த யோகியும் இந்த பிரபஞ்சத்தில் கலக்க விட மாட்டாங்க. உயிரை விடுபவன் உன்னை போல அவயோகி. உயிரை தனக்குள்ளேயே அடக்கி கொள்பவன் தான் சித்த யோகி. இந்த யோகி நினைச்சா அந்த கட்டை விரல் நகமளவு உயிர்காத்தை நமக்குள்ளே உடம்புக்குள்ளேயே இருந்து பிரித்து ஒரு செத்த பாம்போட உடம்புக்குள்ளே புகுத்தி அதை உயிர்ப்பிச்சு காட்ட இயக்க முடியும். இதைத்தான் கூடு விட்டு கூடு பாய்தல்னு சொல்லுகிறோம். இதை உங்கள் விஞ்ஞான உலகம் நம்ப முடியாத சாத்தியமில்லாத கற்பனைன்னு தான் சொல்லும். அது அப்படி சொல்லணுங்கிறது தான் எங்களை போன்றவங்களோட விருப்பமும் கூட. விஞ்ஞானிகள் இதை ஏற்றுக்கிட்டா அணுகுண்டை கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதுக்கிட்டேயும் நெருங்கி கூடு விட்டு கூடு பாயறதையும் ஆகாய விமானம் ராக்கெட் மாதிரி சாதாரணமாக ஆக்கிடுவாங்க.
அதனால் நான் சொல்கிற சித்த ரகசியங்களை நம்பி எங்களை பின்தொடர்பவர்களை விட இது எல்லாவற்றையும் பொய்ன்னு சொல்கிறவங்களைத்தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மண்ணாங்கட்டியார் மழை போல பொழிந்து முடித்தார். சாமி, ஒரு உடம்புக்குள்ளே இருபது பாட்டன் பாட்டிமார் இருக்கிறாங்கங்கிற விஷயம் எனக்கு வியப்பை தருது. இவங்க பாவ புண்ணிய கணக்கும் கூட இருக்குதுங்கிறது இன்னும் வியப்பை தருது. இதனால தான் நாம் பார்க்க மகாத்மாவாக வாழற ஒருத்தன் கூட கஷ்டப்படுறான், அயோக்கியத்தனம் பண்ணுறவன் நல்லா இருக்கான். எல்லாமே பூர்வ கணக்கு. அது தீர்ந்த பிறகு நம்முடைய கணக்கு தொடங்குங்கிறதும் புரிகிறது. அடுத்த உயிர் காப்பாத்து பற்றி சொன்னீங்களே, அதை தொட்டு கூடு விட்டு கூடு பாயிறது வரை போனீங்க. கூடவே அது எல்லோருக்கும் சாத்தியமில்லைன்னு சொன்னீங்க. எல்லாமே அசைக்க முடியாத பதில்கள். இன்னும் ஒரு கேள்வி, சர்பத்துக்குள்ளே உயிர்காத்தை புகுத்தி உயிர் தெழுவது சுலபம் நீங்க. அப்படித்தான் நீங்கள் கோயிலுக்கு வந்து பூஜை செஞ்சீங்களா? ஆமாம். ஏன் உங்கள் இந்த உருவத்திலேயே வந்து வழிபடலாமே, எதுக்காக பாம்பு வடியும்? நான் நாகவம்சத்தோட மிச்சம். என் மூலம் அது நாகவம்சமா? ஆம். கந்தர்வம், யட்சம், கின்னரம், கிம்புருடம், தேவம், அசுரம், நாகம்னு மனிதர்களும் ஏழு இனங்களாக படைக்கப்பட்டிருக்காங்க. இதிலே நாகர்களுக்கு மட்டுமே இந்த பூமியோட தொடர்பு இருந்தது. பூமியில் இவர்களுக்கான இடம் பாதாள லோகம். இப்ப இது எங்கே இருக்குன்னு கேட்கலாம். காலத்தால எவ்வளவோ மாற்றங்கள். கடல் வற்றி பாலைவனம் ஆயிடுச்சு. அந்த கடல் வாழ் திமிங்கலங்கள் புதைந்து ரசாயன மாற்றம் உண்டாகி பெட்ரோல் திரவம் உண்டாயிடுச்சு. காவேரி கூட தொடக்கத்திலே பெரும் பள்ளம்ங்கிற இடத்திலிருந்து பாதாள குழிக்குள் விழுந்து பாதாள நதியாத்தான் இருந்தா. ஏரகண்டருங்கிற முனிவரால அந்த நதி பள்ளத்திலே விழுந்து போய் நிலமிசை நடந்து இப்ப பூம்புகாரில் கலக்குது. அன்னைக்கு பெரும் பள்ளத்திலே விழுந்து மறைஞ்ச பாதாள நதிதான் இப்ப நெய்வேலி நிலக்கரி சுரங்கமா கிடைச்சிருக்குது. இப்படி திரும்பி பார்த்தா எவ்வளவோ மாற்றங்கள். அதில் பாதாள லோகம் அழிஞ்சு மண் மூடி போயிற்று. ஆனால் நாகவம்ச சந்ததி மட்டும் ஒரு சிறு இனமாக அங்கங்கே மிச்சமாயிருக்கு. சிலருக்கு தாங்கள் அந்த வம்ச தொடர்ச்சினே கூட தெரியாது. ஆனால் நான் அதை தெரிஞ்ச ஒருத்தன். அப்படின்னா உங்களுக்கும் எங்களுக்கும் ஏதாவது வேற்றுமை இருக்கணுமே? உண்டு. எங்களில் யாருக்கும் குண்டு சரீரமே இருக்காது. எங்களை பாம்புகள் கடிச்சா விஷமும் ஏறாது. எங்கள் வாக்குக்கு பலம் உண்டு. நாங்கள் வாழ்த்தினாலும் சபித்தாலும் அது அப்படியே பலிக்கும். யோக சக்தி எங்களுக்கு சுலபமாக கைகூடும். இதெல்லாம் தான் சிறப்புகள். மரபணு ரீதியாக இதை நிரூபிக்க முடியுமா? எதுக்கு இல்லை? இந்த வம்ச விஷயங்கள் எல்லாமே புராண சரக்கு தானே. புராணம்னாலே மிகைப்படுத்தியது தானே. அதனால தான் அது அழியாமல் அப்படியே இருக்குது. மிகையும் பொய்யுமா அதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு.
இன்றைய உன் வாழ்வியலுக்கு அது பொய் மிகையா தெரியுது. ஆனா அது அப்படி கிடையாது. ஒரு சரித்திரம் நடந்ததை மட்டும்தான் சொல்லும், நல்லது கெட்டதை சொல்லாது. ஆனால் புராணம் அப்படி இல்லை. தப்பு செஞ்சா தண்டனை உண்டு, புண்ணியம் செஞ்சா மோட்சம் உண்டுன்னு வழியும் காட்டுது. எந்த புராணம் அறத்துக்கு எதிராக பேசியிருக்கிறது? நிச்சயமா இல்லை. உங்களுடைய எல்லா பதில்களுமே இதுக்கு முந்தி நான் கேட்காதவை. ரொம்பவே என்னை சிந்திக்க வைத்தது. நான் சொன்னது கொஞ்சம்தான், எல்லாத்தையும் வார்த்தையினால சொல்ல முடியாது. அனுபவம் மட்டும்தான் நிதர்சனம். எப்படி ஒரு முகம் போல ஒருத்தர் குரல் போல மற்றவர்களுக்கு இல்லையோ, அதே போல்தான் அனுபவங்களும். ஒருத்தரோட அனுபவம் இன்னொருத்தருக்கு கிடைக்காது, கிடைக்கவும் முடியாது. உண்மைதான் சாமி. ஏன் நாகேந்திரநல்லூர் அனுபவங்களை நான் வெளியில சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன் சொல்லணும்? சொல்லாதே. யார்கிட்டே இருந்தோ உனக்கு எந்த சான்றிதழும் தேவையில்லை. தாயும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதான். உனக்காக நான் சாப்பிட்டு உன் பசி ஆறாது. உன்னை நீதான் உணரணும். ஒரு குரு அதுக்கு உதவி செய்வார். உனக்கு நான் செய்திருக்கேன். போ, இந்த சம்பவங்களை அசைப்போடு. உன்னை உனக்குள்ளேயே தேடு. நான் கொடுத்த யோக சக்தியை நான் திருப்பி எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. உனக்கு நான் பூர்வ ஜென்மத்திலே கடன் பட்டிருந்தேன், அதை இப்போ அடைச்சிட்டேன். புறப்படு. அளவான ஆசைகள், யோக வாழ்க்கைன்னு சந்தோஷமாயிரு. மண்ணாங்கட்டியார் கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்தார். அதுவே இனி உன்னோடு நான் பேச ஏதுமில்லை என்று சொல்லாமல் சொல்லியது. அசோகமித்திரனும் புறப்பட்டார். கனபாடிகளுக்கும் அசோகமித்திரனினால் ஒரு தெளிவு. இருவரும் மௌனமாக நடந்து வயல் வரப்புகளை கடந்து ஊருக்குள் நுழைந்த பொழுது சாலை ஓரமாக மதிலை ஒட்டி ஒரு சர்ப்பம் ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. ஆனால் அதை பார்த்து அசோகமித்திரனிடம் எந்த பய உணர்ச்சியும் இல்லை. நம்ம சாமியா கூட இருக்கலாம் இல்லையா என்று கேட்டார். கனபாடிகள் அதை ஆமோதித்தார். அப்பொழுது கோயில் மணி சத்தமும் ஒலித்து அடங்கியது. கனபாடிகளே, உங்கள் உதவியை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உங்களால என் வாழ்வே மாறி போயிட்டு என்றார் அசோகன். உங்களாலே எனக்குள்ளேயும் பல தெளிவுகள். மண்ணாங்கட்டியார் சொன்ன மாதிரி அளவான ஆசைகள், யோக வாழ்க்கைன்னு வாழ முயற்சிப்போம் என்றார். ஆமோதிப்பாக திரும்பவும் கோவில் மணி ஓசை எழுந்து அடங்கியது. இனி நாம் நம்முடைய கதைக்குள் செல்வோம்.
ஒருவித ஆவேசமுடன் புறப்பட்ட ரத்தியை பங்கஜம் திகைப்போடு பார்த்து, அம்மா எங்க கிளம்பிட்டீங்க என்று கேட்டாள். தப்பு தப்பாவே எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு பங்கஜம். இந்த தப்பை ஒருத்தி தைரியமா என்கிட்டே சொல்லிட்டே வேலை செய்கிறா. புரியிற மாதிரி சொல்லுங்கம்மா. யார் இப்போ ஃபோனில் அப்படி என்ன சொன்னாங்க? இதையெல்லாம் நான் உங்ககிட்ட பேச முடியாத நிலையில இருக்கேன் பங்கஜம். வெளியில சொன்னா வெக்கக்கேடுங்கிறியான மாதிரி மாதிரியான விஷயந்தான் இது. அது இல்லைம்மா, தனியா என்னை கூப்பிடாம கிளம்பிட்டீங்களே, அதுக்காகத்தான் கேட்டேன். இப்போ நான் போகிற இடத்துக்கு நீ வர வேண்டாம் பங்கஜம். குழந்தை தியாவை பத்திரமா பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா அட்லீஸ்ட் எங்கே போகிறேன்னாவது சொல்லிட்டு போங்கம்மா. சரி சொல்கிறேன், நம்ம எஸ்டேட்டுக்கு போகிறேன். அங்கே தான் இப்போ அவரும் இருக்காரு. ஓ, அவர் தான் இப்போ உங்களை அங்கே வர சொன்னாருங்களா? பங்கஜத்தின் கேள்விக்கு ஒரு விரக்தி சிரிப்பு சிரித்த ரத்தி, ஆமாம் சொல்லாமல் சொல்லியிருக்காரு என்று புதிராக சொன்னவள் வாசல் வரை வேகமாக சென்றுவிட்டு அதே வேகத்தில் திரும்பி வந்து தியாவை தூக்கி கொண்டு நடக்கத் தொடங்கினாள். அம்மா என்ன இது, பாப்பாவை பார்த்துக்க சொல்லிட்டு இப்போ அவளோடையே போறீங்க? இவளும் வரட்டும், நான் தான் வேண்டாதவளாயிட்டேன், எங்கிருந்தோ வந்தவ தானே. ஆனால் இவ அப்படி இல்லையே, அவரோட ரத்தனமாச்சு, அந்த பாசம் வேலை செய்யுதான்னு நான் பார்க்குறேன். நீங்கள் பேசுகிறதே எனக்கு புரியலம்மா. இப்போ புரியாது, போக போக புரியும். நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று அரண்மனை குடும்பத்துக்கு சொந்தமான பேலஸ் எஸ்டேட்டை நோக்கி வேகமாக நடக்கத் தொடங்கினாள் ரத்தி. அவள் செல்வதை பார்த்தபடியே வந்த நாச்சிமுத்து, ஏ புள்ள, எங்கேயோ போறாங்க அம்மா, நீயும் எனக்கு என்னன்னு நிற்கிற? படபடப்போடு கேட்டான். நம்ம எஸ்டேட்டுக்கு தான் போகிறாங்க, கூட வரேன்றதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன திடீர்னு தப்பா தெரியுதே? இதே தான் அவங்களும் சொன்னாங்க. ஒரு ஃபோன் வந்தது, அதிலிருந்தே அம்மா மாறி போயிட்டாங்க. ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நடுவில் பெருசாக ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது ஐயா. சாமியாரும் ஜாக்கிரதையாக இருன்னு தானே சொல்லியிருக்காரு. சரி சரி, நீ உள்ளே போ, நான் போய் என்னான்னு பார்க்குறேன். அதான் வரவேணாம்னு சொல்லிட்டாங்களே, அது உனக்கு சொன்னது, எங்கிட்ட சொல்லலையே. வேண்டாம் ஐயா, அரண்மனை குடும்ப விஷயமெல்லாம் நமக்கு எதுக்குய்யா? என்னை தடுக்காத புள்ள, நம்ம சோறு போடுற குடும்பமே அதுதான். அதுலேயும் நம்ம அம்மா தங்கம், அவங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது என்றபடி நாச்சிமுத்துவும் தலைப்பாகையை அவிழ்த்து உதறி தோளில் போட்டுக்கொண்டு எஸ்டேட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான். வளைவான தார்ச்சாலை. சேலத்து இளைஞர்கள் சிலர் அதன் மேல் யமஹா பைக்கில் ஒரு கோடு போட்டது போல் தோன்றியும் மறைந்தும் போயினர். நாச்சிமுத்து எட்டி நடை போட்டான். ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ரத்தி நடந்து செல்வது தெரிந்தது.
அந்த எஸ்டேட் ஓர் அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருந்தது. சில நிமிடங்களில் ரத்தி உள்ளே நுழைந்து விடுவாள். அவளுக்கு தெரியாமல் சென்று பார்க்க வேண்டும். தெரிந்தாலும் பாதகமில்லை. எஸ்டேட்டுக்குள் எதையாவது எடுத்துச் செல்ல வந்தேன் என்று சமாளித்துக் கொள்ளலாம் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அவன் பிடரியில் பலமாக ஒரு அடி விழுந்தது. பலத்த அடி. நெற்றி பொட்டின் அருகே ஒரு கிறுகிறுப்பு. அப்படியே சுருண்டு விழுந்தான். மயக்கமும் ஆனான். அடித்தவன் குரங்கு குள்ளாய்க்காரன். நாச்சிமுத்து உடலை அப்படியே இழுத்து பக்கத்து சாலையோர புதருக்குள் உருட்டிவிட்ட குள்ளாய்க்காரன் அடுத்த வினாடி செல்போனை எடுத்து குலசேகர ராஜாவுடன் பேசத் தொடங்கினான். ஐயா, அம்மா குழந்தையோட ஆவேசமாக கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாலேயே அந்த நாச்சிமுத்துவும் வந்தான். நீங்கள் சொன்ன மாதிரி பின்னாலேயே போய் ஒரு போடு போட்டதிலே மயங்கி விழுந்துட்டாங்க. உடம்பை இழுத்து புதருக்குள்ளே உருட்டி விட்டுட்டேன். சபாஷ், நீயும் எஸ்டேட் கேட்டுக்கிட்டே வந்து நின்னுக்கோ. யாராவது வந்தா உடனே ஃபோன் பண்ணு. சரிங்க. குள்ளாய்க்காரனும் சொன்னது போலவே நடந்து எஸ்டேட் வாயிலின் வேல் கம்பு கிராதி கேட்டின் அருகே வந்து நின்று கொண்டான். ரத்தி உள்ளே போய்விட்டிருந்தாள். மதிய நேரமாக இருந்த பொழுதும் குளிர் ததும்பிக் கொண்டிருந்தது. ஒருபுறம் வெகு மெதுவான கமலா ஆரஞ்சுகள், மறுபுறம் காப்பிச் செடிகள். அவற்றில் கலாப்பழம் கணக்காக சிவப்பாக பழுத்து தெரியும் காப்பிச்செடி கொட்டைப்பழங்கள், ஊடாக பலாமரங்கள், அதன் கிளைகளில் முறுக்கிக் கொண்டு தொங்கும் பலாப்பழங்கள் என்று எஸ்டேட்டின் வளமை கூத்தாடியது. எப்பொழுதும் ஒரு ஏழு எட்டு பேர் ஏதாவது வேலை பார்த்து கொண்டிருப்பர். ஆனால் அப்பொழுது ஒருவர் கூட இல்லை. ஒருவேளை தானும் மஞ்சுவும் உல்லாசமாக இருக்க விரும்பி வந்திருப்பதால் கணேசன் எல்லோருக்கும் லீவு கொடுத்து அனுப்பிவிட்டதாக கூட ரத்திக்கு தோன்றியது. எஸ்டேட்டின் நடுவில் ஒரு சரிந்த ஓட்டுக்கூரையாலான பிரெஞ்சு டைப் பில்டிங். அதை ஒட்டி ஒரு ஜீப் ஷெட். அதில் ஒரு பழைய மஹிந்திரா ஜீப் நின்றபடி இருந்தது. எஸ்டேட்டின் ஒரு தட்டையான இடத்தில் எஸ்டேட் சூப்பர்வைசர் மாசிலாமணிக்கான குடியிருப்பு தெரிந்தது. அங்கே சிம்னியில் எப்பொழுதும் புகை போனபடி இருக்கும். அதுவே வீட்டில் ஆள் இருப்பதை உணர்த்திவிடும். ஆனால் ரத்தி பார்த்த பொழுது புகை வரவில்லை. சூப்பர்வைசரை கூட கணேசன் ஒருவேளை லீவு கொடுத்து அனுப்பிவிட்டானோ என்று தோன்றியது. அப்பொழுது எஸ்டேட்டின் நாயான விக்கியின் குரைப்புச் சத்தம் கேட்டது. நாயை கையில் பிடித்தபடி செக்யூரிட்டி வாட்ச்மேன் அல்ஃபோன்ஸ் வந்து கொண்டிருந்தான். ரத்தி தியாவை பார்க்கவும் கும்பிட்டான். எங்க அல்ஃபோன்ஸ், யாரையும் காணோம், நீங்க எங்கம்மா இப்ப இங்கே வந்தீங்க என்று ஒரு பதற்றத்தோடு கேட்டான் அல்ஃபோன்ஸ். நான் வந்தது இருக்கட்டும், எங்கே யாரையும் காணோம், எஸ்டேட்டே வெறிச்சோடி கிடக்கே. அது வந்துமா தலையை சொரிந்தார் அல்போன்ஸ். எது வந்து? அதை நான் எப்படிம்மா சொல்லுவேன்? சொன்னா என் வேலை போயிடுமா? இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? ரத்தியின் குரல் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியது. நான் என் வாயால் எதையும் சொல்ல விரும்பலேம்மா. நீங்களே வந்து கிணத்து பம்ப் செட் ரூமில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்கம்மா. அதை கேட்ட மறுவினாடியே ரத்தியின் விழிகள் கலங்கிவிட்டன. அழாதீங்கம்மா, உங்கள் நிலை எனக்கு நல்லா புரியுது. ஐயா இப்படி மாறுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலேம்மா. உள்ளே வரவும் எல்லோருக்கும் லீவு கொடுத்து அனுப்பிட்டாரு. என்னையும் போக சொல்லிட்டாரு. நாயை கட்டி போட்டுட்டு நாயும் கிளம்பிடுவேன். நாயை விட்டுட்டு நானுமே போயிடுவேம்மா. அல்ஃபோன்ஸ் சொல்ல சொல்ல அழுகை அதிகரித்தது ரத்தியிடம். அழாதீங்கம்மா, பெரிய இடம்னாலே கொஞ்சம் அப்படி இப்படித்தாம்மா இருக்கிறாங்க. சரி சரி, நீ இதையெல்லாம் வெளியில் யார்கிட்டையும் பேசிடாத, கண்ணீரை துடைத்தபடியே சொன்னாள். ஐயோ அம்மா, எனக்கு எதுக்குமா மேல்மட்ட ஒம்பு, நான் ஒரு கூலிக்காரன். ரத்தியும் செக்யூரிட்டி அல்ஃபோன்ஸும் பேசிக்கொள்வது சிசிடிவி கேமரா மூலம் டிவி திரையில் தெரிந்தபடி இருக்க அதை பார்த்தபடியே இருந்தார் குலசேகர ராஜா. ரத்தியின் அழுகை பளிச்சென்று தெரிந்தது. ஆனால் அதுவே போதும் என்றும் தோன்றியது. ரத்தியும் பேசிவிட்டு கிணறு நோக்கி நடப்பதும் தொடர்ந்து தெரிந்தது. இடையில் செல்போன் அழைப்பு அழைத்தது அல்போன்ஸ். குலசேகர ராஜாவும் கிணறு நோக்கி நடந்தபடியே பேசத் தொடங்கினார். எஜமா, நீங்க சொன்ன மாதிரியே சொன்னங்க. கேட்கவும் குபுக்குன்னு அழுதுடுச்சுங்க. அதுக்கு தாயா அப்படி சொல்ல சொன்னேன். ஆனால் கிணத்துக்கிட்டே நம்ம சின்னவரோ உங்கள் பொண்ணோ இல்லைங்களே. அங்கே இல்லையா? ஆனால் சந்தோஷமாக எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்காங்க. அப்போ கிணத்துக்கிட்ட எதுக்கு போக சொன்னீங்க? தற்கொலை பண்ணிக்கத்தான், வேற எதுக்கு? ஐயோ எஜமா, பதறாதையா, அவ சாகிறது தான் எல்லாருக்கும் நல்லது. வேலைக்கார நாயான இவளை இவ்வளோ வருஷம் வாழ விட்டதே தப்பு தான் ஐயா. இருந்தாலும் இதனால் நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துடாதுங்களா? இவ கழுத்தில் எப்போ கணேசராஜா தாலியை கட்டினானோ அப்போவே அது வந்துடுச்சு. நீ இப்படியெல்லாம் என்கிட்ட வளவளன்னு எதையும் பேசக்கூடாது. நாளைக்கு ஒருவேளை போலீஸ் விசாரணைன்னு வந்தா அப்போ தைரியமாக சாட்சி சொல்லணும். சிசிடிவி ஃபுட்டேஜும் இருக்குது. ஐயோ, போலீஸ்லாம் வருவாங்களா? அதெல்லாம் வரமாட்டாங்க ஐயா. வந்தாதான் என்ன இப்போ அழுதுகிட்டே போனாங்கன்னு அதோட நிறுத்திக்கோ. அழுதுகிட்டே போய் கிணத்துல குதிச்சு செத்துட்டாருன்னு அவங்களுக்கும் கேஸை முடிச்சிடுவாங்க. பயமாக இருக்கியா? ரெண்டு பங்கு சம்பளம், அதோட குடியிருக்க வீடு வேணுமா வேணாமா? வேணும் ஐயா. அதெல்லாம் சும்மாவா கிடைக்கும்? அப்போ தைரியமாயிரு. நான் பேசுனது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. அதெல்லாம் உசுரே போனாலும் மூச்சு விடவே மாட்டேங்க ஐயா. அல்ஃபோன்ஸ் சொல்ல அதை கேட்டபடியே நடந்ததில் கிணற்று பகுதி தெரிந்தது. அதன் வட்டச்சுவரை ஒட்டி ரத்தியும் தோளில் தியாவை சுமந்தபடி நிற்பதும் தெரிந்தது. குலசேகர ராஜா ஒரு வெற்றி சிரிப்போடு நடப்பதில் வேகம் கூட்டி இடையிட்டது செல்போன். அதற்குள் மஞ்சு, அப்பா முடிஞ்சிடுச்சா? இனிமேதான். இன்னுமா முடிக்கல? அவ வந்து சேர வேண்டாமா? எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு நானும் ரெடியாக வேணாமா? சரி சரி, அவ வந்துட்டால, வந்து கிணத்து திட்டில் நின்றுக்கிட்டு இருக்கா. கவலைப்படாத, அஞ்சு நிமிஷத்தில் எல்லாம் முடிஞ்சிடும். நானும் வந்தது தெரியாமல் திரும்பி போயிடுவேன். பார்த்துப்பா, சொதப்பிட போகுது. நூல் பிடிச்ச மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. தற்கொலை தாங்கிறது கா சாட்சி கூட ரெடி ஆயிடுச்சு. சரிப்பா, ஆல் the best. அப்புறம் மூர்த்தி உங்கள் கூட தான் இருக்கானா? இல்லை, நான் அவனை வச்சுக்கிட்டு இனி எதையும் செய்ய விரும்பலை. அவனும் பயப்படுறான். நாளைக்கு போலீஸ் சந்தேகப்பட்டு டார்ச்சர் பண்ணினாங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவானோன்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் அவனை கட் பண்ணிட்டேன். பேசியபடியே ரத்தியின் எதிரில் போய் நின்றார் குலசேகர ராஜா. சரிம்மா, காரியம் முடியவும் அப்புறமா பேசுகிறேன், இப்போ கட் பண்ணு என்ற குலசேகர ராஜா ரத்தியை பார்த்தபடியே, எங்கம்மா இவ்வளவு தூரம் அழுதுருக்க போல இருக்கே, மூஞ்சியெல்லாம் வீங்கியிருக்கு என்று கேஷுவலாக கேட்டார். ரத்தி அவரை பதிலுக்கு முறைப்போடு பார்த்தாள். என்னம்மா பேசாம முறைக்கிற? ஆமாம், எங்க அவரு? என்ன நடக்குது இங்கே? இனிமேல தான் நடக்க போகுது, அதுக்குத்தானே வந்திருக்கேன். என்ன சொல்கிறீங்க? சொல்கிறதா? அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. சாப்பிட போயிருக்கிற எஸ்டேட் ஊழியக்காரங்க வர்றதுக்குள்ளே நான் வந்த வேலையை முடிச்சுக்கிறேன். ஒரு குறி இரண்டு குறின்னு இரண்டு தப்பிட்டேன். ஆனால் இப்போ தப்ப முடியாது. போ, போய் சேரு என்றபடியே அவளை பிடித்து கிணற்றுக்குள் தள்ள குலசேகர ராஜா தயாரானது போது எங்கிருந்தோ பலமாக ஒரு கைத்தட்டல். Thanks for வாட்சிங். Please subscribe.